arutperumjothi arutperumjothi தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆற்றல் ஓடிபி இந்தியாவினுடைய பேட்ச் பதினொன்று மருந்தில்லாத மருத்துவம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நாம் அனைவரும் சந்திக்கிறோம். இந்த இல்லம் தேடி மருத்துவம் கற்றுக்கிறதுனால நமக்கு என்ன பயன் இருக்குது? ரெண்டாவது, நீங்கள் இந்த வீடியோ இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்வில் நோய்களை பற்றிய பயம் இனி உங்களுக்கு இருக்காது. உடலியல் பற்றிய தெளிவான சிந்தனை, நமது உள்ளுறுப்புகளின் செயல்பாடுகள் மற்றும் நோய்கள் குறித்த புரிதல், இதுதான் நம்ம வீட்டுக்கு ஒரு ஹீலர் அப்படின்ற வகுப்பாக இது வரைக்கும் பேட்ச் டென் வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கோம். இப்போ பேட்ச் லெவனுக்குரிய அறிமுக வகுப்புகள் வருகின்ற ஞாயிறு அதிகாலை ஆறு மணிக்கு உங்களை வந்து ஆன்லைனில் ஜூம் மின்னலையில் சந்திக்க வருகின்றேன். அதாவது வருகின்ற இருபத்தி மூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நான் ஏன் இந்த வகுப்பு அட்டன் பண்ணணும் அப்படின்னா, நாம் நமது உடலை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான உயிராற்றல் பொருந்திய நிகழ்ச்சியாக இது அமையும். ஏன்னா ஒரே ஒரு தொடுதலின் மூலியமாக உடலில் ஏற்படக்கூடிய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட நோய்களை சரி செய்ய முடியும். இது நான் சொல்ல அக்குபஞ்சர் மருத்துவத்தின் தந்தை டாக்டர் ஊ பிங் அவருடைய மொழிகள். இந்த மொழிகளை பின்பற்றி டாக்டர் ஃபசல் ரஹ்மான் சார் அவர்களால் நமக்கு வழங்கப்பட்ட இறைவழி மருத்துவம் மற்றும் ஒருங்கிணைந்த ஒற்றைப்பள்ளி தொடு சிகிச்சையை உங்களுக்கு இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக கற்றுக் கொடுப்பதன் மூலமாக ஒரு நோயற்ற மருந்து மாத்திரைகள் இல்லாமல் நூற்றி இருபது ஆண்டுகள் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உண்டான ஒரு வழிவகையை இந்த இயற்கை நமக்கு அமைத்துக் கொடுத்துள்ளது. அத்தகைய அற்புதமான சந்திப்பு. இந்த சந்திப்பிலே உங்களுக்கான கேள்விகள் நீங்கள் கேட்கலாம். இதுக்கு முன்னாடி படித்தவர்களுடைய அனுபவம், இன்னைக்கு இந்த வகுப்பு படிச்சுட்டு எவ்வளவோ நோய்கள், பெயர் சொல்ல முடியாத நோய்கள் கூட ட்ரீட்மெண்ட், அதாவது எந்த ஒரு மருந்து மாத்திரையும் இல்லாமல் வெறும் தொடு சிகிச்சையின் மூலியமாகவே அவர்களை பாதுகாத்துக் கொண்டு ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது ஏன் நாம் படிக்கணும் அப்படின்னா, எவ்வளவோ பேரிடர்கள் வருது. இப்போ கொரோனா லாக்டவுன் டைம்லாம் கூட நம்ம நோய்களை கண்டு அஞ்சி தான் வாழ்ந்தோம். ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே நமக்கு பயம் இருந்த நேரம் அது. ஸோ இது போன்ற காலகட்டங்களில் நமது சிந்தனைகள் வேறு பக்கம் டைவர்ட் ஆகாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிராற்றலை நம்மை சரி செய்து கொள்ளும். இதை எப்படி சரி செய்து, இதற்கான அறிவியல் பூர்வமான விளக்கம், இறைவழி மருத்துவம் குறித்த சிந்தனைகள் அனைத்தையும் தெரிந்து கொள்வதற்கான தீர்வு. உங்கள் வீட்டில் நீண்ட நாள் யாராவது மருந்து மாத்திரை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்களை அந்த மருந்து மாத்திரைகளிலிருந்து காத்து நோய்களிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதனால் வர ஞாயிற்றுக்கிழமை மிஸ் பண்ணாமல் ஆறு மணிக்கு இந்த ஜூம் லிங்கை கிளிக் பண்ணி வந்துருங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஜூம் லிங்க் கொடுக்குறோம். நீங்கள் மட்டும் பயனடைவதோடு இல்லாமல் உங்கள் நண்பர்களையும் இதை இணைய செய்து பயனடைய செய்யுங்கள். இது ஆற்றல் ஓடிபி இந்தியாவின் பயிற்சி வகுப்பு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். ஞாயிறு காலை ஆறு மணிக்கு சந்திப்போம்.